ராஜிக்கும் மீனாக்கும் துரோகம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த தங்கமயிலுக்கு இந்த கதிரும் செந்திலும் எந்த ஒரு உதவியுமே பண்ணாம அப்படியே விட்டுருந்தா பரவாயில்லன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீம்புக்குனே காசு அதிகமா இருக்கக்கூடிய ரூமை புக் பண்ணி விட்டு பாண்டியனோட ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே கஷ்டத்துல தள்ளி விட்டுட்டாங்க. இதுல தங்கமயிலுக்கு சப்போர்ட்டா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்கிறதால சரவணனால எதுவுமே பண்ண முடியாம அவர் போய் அவங்க தம்பிக்கிட்டே உதவி கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரவணனோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கதிர் செந்தில் ரெண்டு பேருமே வந்து அவங்களால முடிஞ்ச சைடு எல்லார்கிட்டயுமே பணத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கதிர் ஒரு பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு பணம் ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னா, இந்த பக்கம் செந்தில் வந்து டைரக்டா கடையில இருந்து வேகமா வீட்டுக்கு போய் மீனா கிட்ட எனக்கு அவசரமா பணம் தேவைப்படுது, உன்னால கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. என்கிட்ட கேக்குறதுல உங்களுக்கு என்னங்க தயக்கம், எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கொஞ்சம் கூட யோசிக்காம கார்டை கையில கொடுத்துறாங்க. எனக்காக நீங்க எவ்வளவு பண்றீங்க, எங்க அப்பா கிட்ட போய் எனக்காக சண்டை எல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, எனக்காக நீங்க கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போக போறீங்க, உங்களுக்காக இந்த சின்ன உதவி கூட பண்ணலனா அப்புறம் எதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப உரிமையா பேசிட்டு கார்டை கையில கொடுக்குறாங்க. கார்டை கையில கொடுத்ததுக்கு அப்புறம் தான் செந்தில் கிட்ட மீனா வந்து அப்படி என்ன திடீர்னு பண கஷ்டம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் செந்தில் வந்து ரொம்பவே தயக்கத்தோட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. இது மாதிரி தங்கமயில் ரூம் புக் பண்ணிருந்தாங்களா, அதுக்கான அமௌண்ட் வந்து கூட வந்துருச்சு, அவங்க சென்னை போற அவசரத்துல இதெல்லாம் கவனிக்காம பண்ணிட்டாங்க போல. பாவம் இப்ப சரவணன் தங்கமயில் ரெண்டு பேருமே வந்து ஹோட்டலுக்குள்ள போக முடியாம கையில காசு இல்லாம வெளியே நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நான் காசு கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓ, இதுக்காக தான் காசு கேட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே கோவமா கொடுத்த கார்டை திருப்பி வாங்கிக்கிறாங்க. நான் வேற யாருக்காக கேட்டிருந்தா கூட நான் கொடுத்திருப்பேன், ஆனா தங்கமயில் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, கண்டிப்பா எனக்கு அப்பவே மனசு விட்டு போயிருச்சு. அவங்க நம்மளுக்கு கொஞ்சம் நெஞ்ச கொடுமையா பண்ணிருக்காங்க. நம்ம சென்னை போனப்ப நம்மள நிம்மதியா இருக்க விட்டாங்களா? நம்ம பீச்சுக்கு போனதை முத கொண்டு பாண்டியன் கிட்ட சொல்லி நம்மள அங்கேயும் நிம்மதியா இருக்க விடாம இங்க வீட்டுக்கு வந்தோம்னா அந்த பிரச்சனையை மறுபடியும் தூண்டி விட்டு இங்கேயும் நிம்மதியா இருக்க விடாம பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் ராஜி டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்தையும் போட்டு கொடுத்து கதிரை போட்டு கொடுத்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கெட்ட பேர் ஏற்படுத்தி அவங்க மட்டும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கெட்ட எண்ணத்தோட இருக்கிறவங்களுக்கு எனக்கு எப்படி உதவி பண்ண தோணும்னு சொல்லிட்டு மீனா வந்து கண்டிப்பா என்னால பண்ண முடியாது. அது போக இந்த ஹோட்டல் புக்கிங் விஷயத்துல தங்கமயில் ஏமாத்துறாங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிச்சு. எப்படி இவ்வளவு பெரிய ஹோட்டலுக்கு அதுவும் 5000 ரூபாயில சாப்பாடோட ரூம் கொடுப்பாங்க, கண்டிப்பா இதெல்லாம் சாத்தியமே இல்ல, தங்கமயில் ஏமாத்துறாங்கிறது எனக்கும் ராஜிக்கும் அப்பவே தெரியும். நாங்க ரெண்டு பேரும் அப்பவே பேசி வச்சோம், ஆனா அது உங்ககிட்ட சொல்லலன்னு சொல்லிட்டு மீனா தங்கமயில் வந்து அவங்களுக்கு பண்ண துரோகத்தெல்லாம் மனசுல வச்சுட்டு காசு தரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. என்னதான் மீனா ஆத்திரப்பட்டு பேசினாலும் அவங்களோட கோபத்துல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தங்கமயில் வந்து மீனா ராஜி ரெண்டு பேருக்குமே வந்து கொடுமை பண்ணிருக்காங்க. அதனாலதான் மீனா வந்து யாருக்குனாலும் காசு கொடுப்பேன், ஆனா தங்கமயிலுக்கு மட்டும் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. செந்திலுமே வந்து தங்கமயிலுக்காக கேட்கற மாதிரியான தெரியல. தங்கமயில் கூட சரவணனும் போயிருக்காரு, நம்ம அண்ணன் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான். கதிர் செந்தில் ரெண்டு பேருமே வந்து எல்லாருக்கிட்டையும் காசு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர் வந்து அவர் ஃபுட் டெலிவரி பண்ண காசுலாம் சேர்த்து வச்சிருந்தாரு. அதுல ஒரு 5000 ரூபாய் எடுத்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு செந்தில் பணத்தை எடுத்துட்டு வந்துருவாரு. ரெண்டு பேர்த்தோட காசையும் சேர்த்து கொடுத்தோம்னா சரவணனுக்கு ரூமுக்கு கொடுக்கறதுக்கு போதுமானதா இருக்கும்னு நினைச்சிட்டு அவர் நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனா செந்தில்னால பணம் ரெடி பண்ண முடியலன்னு தெரிஞ்சதும் மீதி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கதிர் செந்தில் ரெண்டு பேருமே நின்று முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடையில போட்ட வேலைலாம் அப்படியே கிடக்கு, என்ன கடையில யாரையுமே காணான்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து என்ன பழனி நீ ஊர் சுத்த போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு செந்தில பிடிச்சி பயங்கரமா திட்டுறாரு. பாண்டியனுக்கு பயந்து போய் செந்திலும் பழனி வந்து அவசர அவசரமா கடைக்கு போயிடுறாங்க. செந்தில் கிளம்புறப்பவே கதிரும் முடிவு பண்ணிட்டாரு போல. செந்தில் கூட வண்டியில போற கதிர் வந்து பாண்டியன் கடைக்கு போய் கடைக்கு வெளியே நிக்கிறப்ப பாண்டியன் வந்து கதிரை பார்த்ததும் இவன் கெட்டது இல்லாம இவன் கூட சேர்ந்து நீங்களும் கெட்ட போறீங்களா, இவன் தான் நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டான், இவன் கூட சேர்ந்து நீங்களும் சுத்துனீங்கன்னா அவன மாதிரியே நீங்களும் மாறிடுவீங்கன்னு சொல்லிட்டு கதிரை வந்து எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு வேகமா வெளியே கிளம்பி போயிடுறாரு. பாண்டியன் என்னதான் திட்டினாலும் இந்த வாட்டி கதிர் எதுவுமே பேசல.
ஏன்னா அவர் அவரோட அன்னை கஷ்டத்துல இருக்காரு, அந்த கஷ்டத்தை போக்கணும், அதுக்கு இப்ப காசு வேணும், அதுக்கு என்ன வழி பண்ணணும்னு தான் கதிர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா நம்மளால வேற எங்கிட்டும் பணம் ரெடி பண்ண முடியாது, இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, நம்ம முன்ன பண்ண வேலையை இப்பயும் பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கதிர் வந்து பாண்டியன் கிளம்புறப்ப பாண்டியனுக்கு தெரியாம பாண்டியனோட போன் எடுத்து வச்சுக்கிறாரு. பாண்டியனுமே வந்து போன் கடைக்குள்ளதான் எங்கேயாவது இருக்கும், நம்ம வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவசர வேலையை வெளியே கிளம்பி போயிடுறாரு. உடனே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கதிர் வந்து அவர் கையில இருந்த காசோட எல்லா காசையும் சேர்த்து போட்டு சரவணனுக்கு அனுப்பிச்சிடறாரு. செந்தில் வந்து வேணாண்டா பெரிய பிரச்சனை ஆயிரும், அது உனக்கு தான் வந்து மாட்டும், பின்னாடி நீ தான் ரொம்ப கஷ்டப்படுவ, இப்படி எல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு செந்திலுமே வந்து கதிர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. ஆனா கதிர் வந்து சரவணன் மேல இருக்கிற பாசத்திலையும் தங்கமயில் வந்து கதிருக்கும் ராஜிக்கு பண்ண துரோகத்தையும் மறந்துட்டு சரவணனை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம பணத்தை அனுப்பிச்சிடுறாரு. கதிர் துணிச்சலா எல்லா முடிவுமே பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அது எல்லாமே கண்டிப்பா பெரிய தப்பு தான். இதுல சோகம் என்னன்னா இப்படி பண்ற தப்புக்கு எல்லாமே வந்து சரவணன் தங்கமயிலுக்கு திட்டு விழுகிறத விட கதிருக்கு தான் அதிகமான திட்டு விழுகும். தப்பு அவங்களே பண்ணியிருந்தாலுமே கூட நீ எப்படி என் பணத்தை என் அனுமதி இல்லாம எடுத்து அவங்களுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு கண்டிப்பா பாண்டியன் வந்து கதிர் தான் சத்தம் போடுவாரு. ஆனா இந்த உண்மை சரவணனுக்கு தெரிய வர்றப்ப கண்டிப்பா சரவணன் வந்து அமைதியா இருக்க மாட்டாரு. ஏன்னா நமக்காக நம்ம தம்பி வந்து அப்பா கிட்ட திட்டு வாங்குறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. ஆனா தங்கமயில் பண்ண தப்புக்கு கதிர் பாவம் அவரால முடிஞ்ச உதவியை தான் பண்ணியிருக்காரு. அதனால இந்த வாட்டி கண்டிப்பா சரவணன் வந்து ஒரு முடிவு எடுக்க தான் போறாரு. ஏன்னா புக் பண்றப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த ரூம்க்கான ரெண்ட் இவ்வளவுதான் அப்படிங்கிறது. அது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுமே போலியா நடிச்சு நம்ம போய் லக்ஸூரியா இருந்துட்டு வந்தா போதும் மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு தங்கமயில் ரொம்பவே சுயநலமா அவங்க அம்மா பேச்சை கேட்டு தான் இந்த முடிவு எடுத்திருந்தாங்க. எப்படியும் சரவணன் வந்து கூட வர்றப்ப எக்ஸ்ட்ராவா காசு எடுத்துட்டு வருவாரு, அதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம்னு நினைச்சு தங்கமயில் அங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆனா இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு தங்கமயிலும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க, சரவணனுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாரு. இதனால கண்டிப்பா ஹனிமூன்ல சரவணனால நிம்மதியா இருக்க முடியாது. இவ்வளவு காசு செலவு பண்ணி தம்பிகளை பூரா கடன்ல மாட்டி விட்டு நம்ம மட்டும் இங்க நிம்மதியா இருக்கிறதான்னு சொல்லிட்டு கண்டிப்பா சரவணனால நிம்மதியா இருக்க முடியாது. அது போக அந்த ட்ரிப் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாலுமே கூட பாண்டியன் வந்து வீட்டுல இந்த பணத்து விஷயத்தை பத்தி பேசுறப்ப கண்டிப்பா கதிர் மாட்டுவாரு. கதிர் மாட்டுறப்ப கதிர் வாயால அவர் உண்மையை சொல்லாம இருந்தாலும் செந்திலோ பழனியோ ரெண்டு பேத்துல யாராவது ஒரு ஆள் வந்து சரவணன் கிட்டயாவது என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொல்லிருவாங்க. கதிர் உனக்கும் தங்கமயிலுக்காக தான் காசு அனுப்புனா, அதுக்காக தான் பாண்டியனுக்கே தெரியாம அவர் போன்ல இருந்து காசு உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டான், இன்னைக்கு அவன் உங்களுக்காக திட்டு வாங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பழனியோ செந்திலோ கண்டிப்பா ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் சொல்லிருவாங்க. இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா சரவணன் வந்து கதிரை திட்டு வாங்க விட மாட்டாரு. அவரே போய் பாண்டியன் கிட்ட நின்னு இதுக்கெல்லாம் காரணம் தங்கமயில் தான், தங்கமயில் புக் பண்றப்ப இந்த விஷயத்தை கவனிக்காம தான் பண்ணிருக்கு, இது எல்லாமே தங்கமயிலோட தப்பு தான், நீங்க திட்டுறதா இருந்தா தங்கமயில தான் ஃபர்ஸ்ட் திட்டணும், இதுக்கும் கதிருக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அது போக கதிர்கிட்ட காசு கேட்டது நான் தான், அப்படி நீங்க திட்டணும்னு நினைச்சீங்கன்னா ரூம் ரெண்டு கூட தெரிஞ்சும் புக் பண்ண தங்கமயில ஃபர்ஸ்ட் திட்டுங்க, அதுக்காக கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் காசு கேட்டா என்ன செகண்டா திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சரவணனுமே வந்து தம்பிக சைடு ஆதரவா தான் நிக்க போறாரு. முதல் முறையா தங்கமயிலுமே வந்து பாண்டியன் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அப்படி பிரச்சனைகள் மாட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா தங்கமயில் வந்து அவங்க அம்மாக்கு தான் முதல் ஆளா போன் அடிப்பாங்க. இது மாதிரி பிரச்சனை ஆயிருச்சு, உன் பேச்சை கேட்டு நான் எல்லாமே பண்ணிட்டேன், எங்க ஹனிமூனும் சந்தோஷமா முடியல, இங்க வீட்டுக்கு வந்தா பாண்டியனும் என்னை இப்படி திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா தங்கமயில் வந்து அழுது டிராமா போட போறாங்க. தங்கமயில் அழுதா தான் அவங்களை காப்பாத்துறதுக்கு அவங்க அம்மா இருக்காங்க. உடனே கண்டிப்பா வீட்டுக்கு கிளம்பி வந்துருவாங்க. வந்து ஆறுதல் சொன்னா கூட பரவாயில்ல, கண்டிப்பா தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு ஒன்னும் பிரச்சனை இல்ல சம்மதி, எவ்வளவு செலவாச்சோ சொல்லுங்க, அந்த காசை நாங்க கொடுத்துறோம், எங்கனால உங்க குடும்பத்துக்குள்ள எது பிரச்சனை, 26,000 ரூபாய் தானே, அதெல்லாம் ஒரு பெரிய காசான்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருந்தன்மையா இருக்கிற மாதிரி தான் பாண்டியன் கிட்ட வந்து பேசுவாங்க.
ஆனா இந்த வாட்டி பாண்டியன் வந்து தங்கமயிலோட அம்மா அப்பா சொல்றதை கேஷுவலா எடுத்துக்கிறாரா இல்ல கோவப்பட்டு கத்த போறாராங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தங்கமயில் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது. அவங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் எல்லா விஷயத்தையுமே சொல்லி சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்க கொடுக்குற செல்லத்தினாலையும் நீங்க கொடுக்குற தைரியத்தினாலையும் தான் கண்டிப்பா தங்கமயில் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாண்டியன் கேட்க தான் போறாரு. இப்படி எல்லாம் பாண்டியன் கேட்காம விட்டுட்டாருன்னா கண்டிப்பா தங்கமயிலுக்கு வந்து தைரியம் அதிகமாகிட்டே தான் போகும். இன்னுமே தங்கமயிலோட அம்மா வந்து இந்த குடும்பத்தை எப்படி பிரிக்கிறது, தங்கமயிலுக்கு மட்டும் எப்படி நல்ல மருமகன் பேர் வாங்கி கொடுக்கறது, தங்கமயிலோட கைக்கு எப்படி எல்லா அதிகாரத்தையும் கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திட்டமா பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ராஜி மீனாக்கு மட்டும் இல்ல, கோமதிக்குமே ஆபத்துல தான் போய் முடியும். ஏன்னா ஏற்கனவே சாப்பாடு கொண்டு போற விஷயத்துல இருந்து எல்லாத்துலயுமே வந்து தங்கமயில் வந்து ரொம்பவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு கோமதி மனசை கூட கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்படி எல்லா விஷயத்திலுமே மன்னிச்சு மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை தங்கமயில அவங்க குடும்பமும் சேர்ந்துக்கிட்டு ரொம்பவே சாதகமா பயன்படுத்திக்குவாங்க. அது போக இந்த பிரச்சனைக்கு அப்புறமா சரவணனுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். உண்மையிலேயே நம்ம மேல பாசம் வச்சிருக்கிறது யாரு, நம்மளை கஷ்டப்படுத்தி ஒவ்வொரு வாட்டியும் காயப்படுத்திட்டு இருக்கிறது யாருன்னு கண்டிப்பா சரவணனுக்கு புரிஞ்சிடும். தங்கமயில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் சரவணன் வந்து அவங்க தம்பிகள்ட்ட இருந்து பிரிச்சு ஃபுல்லா கண்ட்ரோலும் அவங்க கிட்ட வரணும் தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களே அறியாம அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தினாலையும் சரவணனுக்கு வந்து அவங்க தம்பிங்க மேலதான் பாசம் அதிகமாகிட்டே இருக்கு. கண்டிப்பா இந்த பண விஷயத்துல கதிர் திட்டு வாங்குறப்ப நமக்காக தானே நம்ம தம்பி திட்டு வாங்குறான்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்பவே வருத்தப்படுவாரு. இதனால துளி அளவு கூட தங்கமயில் மேல பாசம் வராது. தங்கமயில் பண்ண காரியத்துக்கு தங்கமயில் மேல சரவணனுக்கு வெறுப்பு தான் வரும். இந்த தங்கமயிலோட ஆட்டத்துக்குலாம் ஒரு முடிவு கட்டணும்னா சரவணன் வந்து கதிர் கூடயும் செந்தில் கூடயும் நிக்கணும். அது போக பாண்டியனுமே வந்து வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். ராஜி மீனா கூட க்ளோஸா இருக்கிற கோமதி வந்து ஏன் தங்கமயில் கூட க்ளோஸா இருக்க மாட்டாங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சினாலே பாண்டியனுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனா அதை பத்தி எதையுமே யோசிக்காம பாண்டியன் வந்து நம்ம எடுக்கிற முடிவு தான் சரின்னு நினைக்கிறதால தான் தங்கமயிலுமே வந்து தொடர்ச்சி அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கப்புறமாவது பாண்டியன் வந்து கொஞ்சமாவது கோமதியோட பேச்சை கேட்டு யாரு வீட்லயே உண்மையிலே நல்ல மருமகங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒன்னு தங்கமயில திருத்த பார்க்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களை கண்டிச்சா வச்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.